இந்த விழால வர்றதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. இதுக்கு முன்னாடியும் ரெண்டு மூணு ப்ரோக்ராம்ஸ்ல நான் கலந்துருக்கேன். சைதாப்பேட்டில் அமைச்சர் ஐயா வந்து பெண்களுக்காக நிறைய சிறப்பான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க எப்போவுமே வருஷம் வருஷம். அதில் பெண்களுக்கு சொல்லும்போது எப்பவுமே நான் வரேன், ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லும்போது எப்பவுமே நான் இருக்கிறேன். கோல போட்டி இருந்தா என்ன, தையல் மஷின், தையல் கிளாஸ், பியூட்டி கிளாஸ், அவங்களுக்கு பெண்களுக்கு வந்து ஊக்கப்படுறதுக்கு, என்கரேஜ் பண்ணுறதுக்கு நான் பல நிகழ்ச்சியில் கலந்துருக்கேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா, என்னை கூப்பிட்றதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு இந்த நேரில் இந்த போட்டி பார்க்கும்போது ரொம்ப பக்கு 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 நமக்கு இருக்குது. எக்ஸலண்ட்டாக விளையாடுறாங்க எல்லா பெண்கள், ரொம்ப அருமையாக விளையாடுறாங்க. இந்த விளையாடுறதுக்கு அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு நம்ம நன்றி சொல்லலாம். ஏன்னா பேரண்ட்ஸோட என்கரேஜ்மெண்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு கண்டிப்பாக வரவே முடியாது. அவங்களோட பேக்கிங், அவங்களோட சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் இவங்களை ட்ரெயின் பண்ணுற குரு, டீச்சர்ஸ், அவங்களுக்கு ஒரு நன்றி. அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து அந்த என்கரேஜ்மெண்ட் கொடுக்குற அந்த ஸ்கூல், அந்த டீச்சர்ஸ், அந்த குருமார்களுக்கு வந்து நன்றி சொல்லிடலாம். அப்புறம் இந்த பிரம்மாண்டமான ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அமைச்சர் ஐயா மின் சார், நிஜமாவே அவ்வளோ பிரம்மாண்டம், அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கீங்க. நிஜமாவே it's surprising and very very என்ன சொல்கிறது, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் வருஷம் வருஷம் இந்த இந்த மாதிரி போட்டிகள் வைங்க சார். நிறைய நம்ம பெண்களை வந்து என்கரேஜ் பண்ணுங்க. எல்லாரும் சிங்க பெண்கள் தான். இன்னைக்கு போட்டியில வந்து ஜெயிச்சவங்க ஜெய் ஜெயிக்கலைனாலும் பிரச்சனை இல்லை, இதுல பார்ட்டிசிபேட் பண்றது தான் ரொம்ப முக்கியமானது. போட்டி எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கணும். போட்டியில யாரு கப்பு வாங்குறது முக்கியம் கிடையாது, இதுல வந்து கலந்துக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அந்த கலந்துக்கிறது, அந்த தன்மை, அந்த அந்த மனசு இருக்கணும் இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியமானது, அதை தான் நம்ம பாராட்டணும். ஸோ இங்க வந்திருக்கும் அத்தனையும் பெண்களுக்கு hats off to all of you, congratulations, என்னோட வாழ்த்துக்கள். மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல சிறப்பான இன்னும் நிறைய போட்டிகள் நீங்கள் கலந்துக்கணும். நிறைய தமிழ்நாட்டுக்கு சரி, நம்ம இந்தியாவுக்கும் சரி, நீங்கள் பெருமை சேர்க்குற வகையிலையும் நிறைய கோப்பைகள் வாங்கி வாங்க, பெருமையும் சேர்த்துக்குங்க. உங்கள் அம்மா அப்பாவுக்கு, உங்கள் குரு டீச்சர்ஸ்க்கு, உங்கள் ஸ்கூலுக்கு, நீங்கள் படிக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு. Thank you so much for inviting me here.